அதற்கு பிறகு மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்தில் இதை நடத்த வேண்டும் என்று நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையொப்பங்களை பெற்று அதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம். ஆனால் அது நடத்தப்படாமல் இருந்தது. எனவே இப்பொழுது பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான இந்த அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று அறிவித்திருப்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும். இதை பாட்டாளி மக்கள் கட்சி முழுமனதோடு வரவேற்கிறது. இந்த அரசை பாராட்டுகிறது. இது ஒரு அவசியமான ஒரு நடவடிக்கை. அதன் அடிப்படையில் பிரதமர் மோடி அவர்கள் எடுத்த இந்த முடிவு இந்தியாவில் இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டினுடைய அளவை உயர்த்துவதற்கு இது பெரும் உதவியாக இருக்கும். அந்த வகையில் இந்த முடிவை நாங்கள் முழுமனதாக வரவேற்கிறோம்.